அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் நீ உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு உபதேசிப்பான்: வஅஃபு பில் அஹ்த் இன்னல் அஹ்த கான மஸ்ஊலா. வாக்கை நிறைவேற்றுங்கள், ஏனென்றால் நிச்சயமாக அந்த வாக்கை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். பொதுவாக ஒரு விஷயம் அமானிதமாக சொல்லப்பட்டால் அந்த ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். நாம யாராவது இஸ்லாம் சார்ந்தோ இன்னும் ஏனைய விஷயங்கள் சார்ந்தோ ஏதாவது ஒரு மனிதர் ஒரு விஷயத்தை ரகசியமாக சொல்கின்றாரேயானால் அந்த ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். அவ்வாறு பாதுகாக்கவில்லை எனில் அதை பற்றி நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக உபதேசித்து காண்பிக்கின்றான். வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் என்ன செஞ்சாங்க, குதிரை வீரர்களான என்னையும் அபு மர்சத் கினாஸ் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களையும் ரவுலத்துல் ஹாக் என்னும் இடத்திற்கு செல்லும்படி என்ன செஞ்சாங்க, எங்களை உத்தரவிட்டிருந்தாங்க. அங்கு ஒரு ஒட்டக சிவிகையில் இணை வைப்பவர்களில் ஒரு பெண் இருக்கிறாங்க. இணை வைப்பவர்களின் தலைவர்களுக்கு ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அனுப்பியுள்ள நம்முடைய ரகசிய திட்டங்களை தெரிவிக்கும் கடிதம் ஒன்று அவளிடம் இருக்கின்றது. அந்த கடிதத்தை என்ன செய்யுங்க, அவளிடம் இருந்து கைப்பற்றி வாருங்கள் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஹாத்திப் இப்னு அபி பல்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு ரகசியத்தை என்ன செஞ்சாங்க, மக்காவாசிகளுக்கு இஸ்லாம் சார்ந்த ஒரு ரகசியத்தை தெரிவிப்பதற்காக வேண்டி அந்த பெண்ணோடு என்ன செய்யறாங்க, அந்த பெண்ணிடத்துல கொடுத்து அனுப்புறாங்க. அந்த பெண்ணை அறிந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளிடம் இருந்த அந்த கடிதத்தை என்ன செய்யுங்க, கைப்பற்றி வாருங்கள் என்பதாக சொல்லி அனுப்புறாங்க. பிறகு நாங்கள் அந்த இடத்திற்கு புறப்பட்டு சென்று அந்த இடத்தை அடைந்து அவளிடம் என்ன செஞ்சோம், அந்த கடிதத்தை ஒன்று நீ கொடுத்து விடு, இல்லை என்றால் நாங்கள் வேறு விதமாக எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும் என்பதாக அந்த பெண்ணிடம் நாங்கள் சொன்னோம். கடைசியில் அந்த பெண் என்னிடம் எந்த ஒரு கடிதமும் இல்லை என்பதாக பதிலளித்தாள். அவள் அமர்ந்திருந்த வாகனத்தை படுக்க வைத்து தேடினோம், ஆனால் என்ன செய்யல, எந்த ஒரு கடிதமும் கிடைக்கவில்லை. ஆனால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சொல் பொய் சொல்ல மாட்டார்கள், அது பொய்யானதாக ஆகாது என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டு திரும்பவும் நாங்கள் சொன்னோம், ஒன்று நீயாக இந்த கடிதத்தை தந்துவிடு, இல்லையெனில் உன் ஆடையை நீக்கப்பட்டு சோதிக்கப்பட வேண்டிய நிலை ஏற்படும் என்று கூற, அவள் தன் இடுப்பிலிருந்த துணியிலிருந்து எடுத்து அந்த கடிதத்தை கொடுத்தாள். அதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நாங்கள் என்ன செஞ்சோம், கொடுத்தோம். அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹாத்திபே என்ன இது என்று கேட்டாங்க. என்ன இப்படி ஒரு காரியத்தை செஞ்சிட்டீங்களே, ஏன் இப்படி ஒரு ரகசியத்தை, இஸ்லாம் சார்ந்த ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி அந்த எதிரிகளான சூழ்ச்சி செய்யக்கூடிய அந்த மக்காவினுடைய அந்த சூழ்ச்சியாளர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ரகசியத்தை நீங்க வெளிப்படுத்திட்டீங்களே என்பதாக கேட்ட பொழுது ஹாத்திப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், என் விஷயத்தில் அவசரப்பட்டு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்து விடாதீர்கள். நான் குறைஷிகளில் ஒருவனாகவும் நான் இருக்கவில்லை, அவர்களை சார்ந்து வாழ்ந்து வந்தவனாக இருந்து வந்தேன். தங்களுடன் இருக்கும் முஹாஜிர்களுக்கு அவர்களின் வீட்டாரையும் சொத்துக்களையும் பாதுகாப்பதற்கு மக்காவில் உறவினர்கள் பலர் இருக்கிறாங்க. ஆனா எனக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லை. அத்தகைய உறவினர்கள் எவரும் எனக்கு இல்லாததின் காரணத்தினால் மக்காவாசிகளுக்கு உபகாரம் எதையாவது செய்து அதன் மூலம் என் உறவுகளை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்பி இந்த தகவலை தெரிவித்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்றாங்க. ஏன்னா என்னுடைய நிர்பந்த சூழ்நிலை அவ்வாறு இருக்குது. அவங்களுக்கு இந்த ரகசியத்தை சொன்னா என் குடும்பம் பாதுகாக்கப்படும், என்னுடைய செல்வம் பாதுகாக்கப்படும். எல்லாம் தன்னுடைய உறவுகளில் பாதுகாப்புக்குன்னு விட்டுட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, மக்காவை விட்டு மதினாவிற்கு ஹிஜ்ரத் புறப்பட்டு வந்தாங்க. ஆனா நான் இங்க மக்காவிலிருந்து மதினாவிற்கு அல்லாஹ்விற்காக ஹிஜ்ரத் புறப்பட்டு வந்து அங்கு எவ்வித ஒரு பாதுகாப்பும் இல்லாத ஒரு நிலையில நான் வந்திருப்பதின் காரணத்தினால் இப்படிப்பட்ட இஸ்லாம் சார்ந்த ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டு விட்டது அதன் மூலமாக என்னுடைய உறவுகளை காப்பாற்ற வேண்டும் என்று விரும்பி இந்த தகவலை நான் தெரிவித்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று ஹாத்திப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதில் கூறினார்கள். நான் சத்திய மார்க்கத்தை நிராகரித்தோ இஸ்லாத்தை துறந்து வேறு மதத்தை தழுவதற்காகவோ இஸ்லாத்தை தழுவிய பின்பு இறை மறுப்பை விரும்பியோ இவ்விதம் இந்த காரியத்தை நான் செய்யவில்லை யா ரசூலல்லாஹ் என்பதாக தன்னுடைய அந்த விளக்கத்தை என்ன செய்கிறாங்க, வெளியே சொல்லுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்னாங்க. இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் உங்களிடம் உண்மையை பேசுகின்றார், உண்மையை சொல்லிவிட்டார் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவுடன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கோபமடைந்தவர்களாக, யா ரசூலல்லாஹ், இந்த நயவஞ்சகரின் கழுத்தை வெட்டிவிட என்னை அனுமதியுங்கள் என்பதாக கூறினார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர் பத்ர் போரில் கலந்து கொண்டிருக்கின்றார், உமக்கு என்ன தெரியும், ஒருவேளை அல்லாஹ் பத்ர் போரில் பங்கெடுத்தவர்களை பார்த்து இஅமலு மா ஷிஅ்தும், நீங்கள் விரும்பியதை செய்து கொள்ளுங்கள், உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று கூறி இருக்கலாமே, அல்லாஹ் இவ்வாறு கூறியிருக்கலாமே என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், இதை கொண்டு நமக்கு நோக்கம் அமானிதமாக சொல்லப்பட்ட ரகசியங்களை வெளிப்படுத்துதல் ஆகாது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுறாங்க. சில ரகசியங்கள் மறைக்கப்பட வேண்டும், சில விஷயங்கள் பாவமாக இருப்பின் அதை என்ன செய்யலாம், நம்ம வெளிப்படுத்தி ஒரு மனிதனுடைய சீர்திருத்தத்திற்காக வேண்டி நாம சொல்லலாம். ஆனால் ஒரு சூழ்ச்சிக்காரர்களின் சூழ்ச்சி ஒரு சமூகத்தையே அழிப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய சில ரகசியங்களை நாம் என்ன செய்யக்கூடாது, வெளிப்படுத்தக்கூடாது. அதன் மூலமாக பிற மக்களுக்கு நோவினை தந்துவிடக்கூடாது என்பதைத்தான் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட தவறான செயல்களை விட்டும் ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடிய அந்த மனிதர்களை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாத்து எல்லா நிலையிலும் அல்லாஹ் ரசூலினுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.